சரி சாப்பிடு. அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடுப்பா. ஸ்கூலுக்கு போ நாளையில இருந்து. அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, மிஸ்ஸு சிலேட்டை கொண்டி அடிப்பேலாம் சொல்லக்கூடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ Sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லு சொல்லு, வாங்க போகலாம் சொல்லு. கையை எடுத்துகிட்டு சொல்லு, கையை எடு. அப்புறம் நேற்று சந்தை, ஸோ கணேஷ் வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை வந்து அழகாக எனக்கு பிரித்து வச்சிருக்கிறது யார் அப்படின்னா இந்த இந்த கேர்ள் தான். இவங்க பேர் தான் தேஜஸ்வினி. இவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போ போய் அதை ஃபுல்லாக எடுத்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும். என்னடா இப்போ வந்து தக்காளி வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டா கணேஷ் வந்து பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வேகமாக கட் பண்ணி வச்சுட்டு போவோம். கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது எனக்கு. என்னதே உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் நம்ம தானே சமைக்கணும். சாயரிசுக்காகவே சமைக்கிறேன், இல்லைன்னா சமைச்சிருக்க மாட்டேன். சாயரிசா மட்டும் சாப்பிட போறியா அப்படின்னு எனக்கு அது என்னன்னு தெரியல. வீட்டில் வந்து இப்போ நமக்கு உடம்பு சரியில்லைனாலும் நம்ம தான் செஞ்சாகணும். கணேஷ் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கான். பண்ணட்டும். தம்பிக்கு ஏதோ எலும்பு எடுத்துகிட்டு வந்திருக்கான், மட்டன் நெஞ்செலும்பு. அவனுக்கு ரொம்ப சளியாக பிடிச்சிருக்கா. நான் தான் வந்து நெஞ்செலும்பு இருந்தால் எடுத்துகிட்டு வா, அவனுக்கு சூப் மாதிரி வச்சு கொடுப்போம் அப்படின்னு சொன்னேன். ஃபஸ்ட்லாம் வந்து தம்பி வந்து பாலில் பனங்கற்கண்டு மஞ்சள் இதெல்லாம் போட்டு கொடுத்தா சாப்பிட்டு குடிப்பான். இப்போலாம் வந்து குடிக்க மாட்டேங்கிறான். நீ தப்பான பால் கொண்டு வந்திருக்கமா, வேணாம் எனக்கு அப்படின்னு சொல்லிடுறியான். அது கூட தெரியுது டேஸ்ட் என்னன்னு.
கணேஷ் வந்து chicken எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இங்க வந்து ரசம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் வந்து முட்டை வேக போட்டிருக்கேன். இப்போ போய் தம்பிக்கு ஊட்ட போறேன். சாப்பிடுவோமா? சாப்பிடுவோமா? அம்மா என்ன வச்சிருக்கேன் உனக்கு?
முத்து.
முட்டை பிடிக்குமா உனக்கு? சரி சாப்பிடு. அம்மாவுக்கு ஒரு முத்தம் கூடப்பா. நான் வாங்கிட்டு வந்துட்டியா?
இந்தா வந்துட்டேன்ப்பா. ஆ ஆ இந்தா வந்துட்டேன்டா. என்னது?
என்னம்மா எங்க பாத்தியா?
ஆ ஆ. ஏய், அழகா நிப்பாட்டிக்கடா.
நாங்க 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 குழு
ஹரித்து. சரியாப்பா, விளாடுங்க, அழகா விளாடுங்க அறிவாளி.
கொண்டா. என்ன விளையாட்டு விளையாடுறீங்க?
குழு.
ஸ்கூல் விளையாட்டா? காரில் எவ்வளோ அழகா அடுக்கி வச்சிருக்காரு.
பசிக்குது, கொஞ்சம் சாப்பிடுங்களா?
போய் சாப்பிடு. இவங்க வந்து இந்த பக்கம் பொம்மை, இங்கே ஒரு பொம்மையை அடுக்கி வச்சுக்கிறாங்க. இவர் தான் சாய் ஹரிஸ். சரி, நீ யாரோட செல்ல குழந்தை அதை மட்டும் சொல்லு, சத்தமா சொல்லு.
அம்மாதே.
அம்மா இட்டு செல்ல குழந்தையா? சரி வா சாப்பிட வா. ஆஹா வந்துடணும். சரி நீ ஸ்கூலுக்கு போ நாளையில இருந்து. அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, மிஸ்ஸு சிலேட்டை கொண்டி அடிப்பேலாம் சொல்லக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து கணேஷ் என்ன செய்யறான்னு பார்ப்போம். ஏன்னா வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா. என்னடா எதுல? இல்லை இல்லை போடல. உப்பு போட்டியான்னு கேட்டான். அதனால் வந்து எனக்கு உடம்பு சரியில்லைனால சார் இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. வாங்க பார்ப்போம். கண்கண் என்ன செய்யற கண்கண்?
ம் சமைச்சுக்கிட்டு இருக்கேன்,
என்ன பண்ற? என்னோட ரெட் கலர்ல ஊறுகாய் கணக்கா இருக்கு.
சமைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க எதுக்கு புதுசா சமைக்கிற?
உனக்கு உடம்பு சரியில்லை.
ஆனா இதை பார்த்தா உங்களுக்கு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குற மாதிரி இருக்கா இல்ல ஊறுகாய் மாதிரி இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. நிஜமாலே ஊறுகாய் மாதிரி இருக்கு கணேசா.
அது நல்லா இருக்கும்.
குழந்தைகள்லாம் இருக்கு, சாப்பிடுங்க. நீ வாட்டுக்கு இவ்வளோ காரம் போட்டு வச்சிருக்க, என்னமோ பண்ற. ம்
ம்.
ம் இதுக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, என்னது இங்க பார்த்தியா இவன் நின்று சமைக்கிறியான் அப்படின்னு பேசுவாங்கல்ல. குரங்கு
ம்.
பேசுறதுக்கு பேசிக்கிட்டே தான் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கக்கூடாது. என்ன சொல்லுவாங்க, இங்கே பார்த்தியா ஆம்பளை பையன் நின்று சோறு சமைக்கிறேன், இந்த பொம்பளை பிள்ளை பக்கத்தில் நின்றுட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் அப்படிலாம் கிடையாது. ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லோரும் எல்லா வேலையும் பார்க்கத்தான் செய்கிறாங்க. நான்லாம் என் பையனுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். நான் வீடு கூட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி என் தம்பி அம்மாவுக்கு விளக்கமாறு எடுத்து வந்து கொடுடா அப்படின்னு சொன்னால் கரெக்டாக எடுத்து வந்து கொடுப்பான். அப்புறம் எங்கேயாவது குப்பை இருந்தால் அம்மா கூட்டவா அப்படின்னு சொல்லி இப்போயே கேட்பான். இப்போ பாருங்களேன், போய் விளக்கமாறு மட்டும் எடுத்து வந்து குடியா, வீடு கூட்ட போகிறேன் போங்க. சரி போய் எடுத்துட்டு வா அம்மாவுக்கு, வீடு கூட்ட போகிறேன், எடுத்துகிட்டு வந்து கொடு அம்மாவுக்கு. இப்போ எடுத்துகிட்டு வருவியா பாருங்க. டைனோசர் வருது, thank you. கொண்டா அம்மா கிட்ட கொடு. அம்மாவுக்கு நீ ஹெல்ப் பண்ணுவேல. குக்கரில் வந்து சாதம் இருக்குது. இது வந்து கணேஷ் செஞ்ச chicken gravy. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அப்புறமா வந்து மட்டன் தம்பிக்கு வந்து சூப் வச்சு கொடுத்தேன் இல்லையா, அதை வந்து மீதியை வந்து நான் gravy மாதிரி ரெடி பண்ணேன். இது வந்து நான் தான் பண்ணேன். அப்புறமா வந்து ரசம் வச்சேன். நீங்கள் வந்து சண்டே வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறேன் நானும். ஹரிஸ் இப்போ குளிச்சுட்டாரு. இப்போ வந்து ட்ரெஸ்ஸு போட்டுட்டு மேக்கப் பண்ணிட்டு பால் குடிச்சிட்டு தூங்கிடுவார். சாப்பிட்டாரு. வாயா கிட்டக்க வா, உட்காந்துக்க. இந்த கை நீ காட்டு, ஃபஸ்ட்டு இங்கே காட்டு.
ஐ நல்லா இருக்கா? காட்டு கழுத்து காட்டு பாரு, அழகா இருக்க நீயே, சூப்பரா இருக்க பாரு. அச்சோ சரி சரி முட்டிக்கிறாத, கண்மை இழுவ போகுது. சரி சரி சாரி சாரி சாரி. சரி ஒன்றும் செய்யலவா. கண் பொட்டு மட்டும் இது மட்டும் வச்சு கண்ணுமை இழுவுங்களா? சரி சரி சரிடா சரிடா பொருடா ஒரு நிமிஷம் பொருடா. சரி தூங்கதேன் போற பொறு, இதை எடுத்து வச்சு. நாங்க தூங்க போறோம். தூங்கிட்டு சாயங்காலம் எங்க போற நீ? சாயங்காலம் எங்க போற நீ? யார் வீட்டுக்கு போற சாயங்காலம்?
அம்மா சேர்த்துக்கு
அமிஷா வீட்டுக்கா? அங்க போய் என்ன பண்ணுவ?
ஆறுக்கு ஆறுக்கு
ஆ கார் ஓட்டுவியா? நீ யாரு கூட விளையாடுவ?
அம்மா சாப்பிடு அம்மா சாப்பிட
சத்தமா சொல்லு, இங்க பார்த்து சொல்லு.
அம்மா சாப்பிட
சர்மிளா
சரி.
உனக்கு அம்சா பிடிக்குமா சருமி பிடிக்குமா?
அம்மா சரிமே போய்
சருமிய.
ஆ
சரி அம்மா பிடிக்குமா சருமி பிடிக்குமா?
அம்மா
உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
அம்மா அப்பா நான் அம்மா.
எங்கடா வந்த? ஏன் யார் வீட்டுக்கு? என்னைய பாரு.
நான் வீட்டுக்கு நான் வீட்டுக்கு
ஆ குந்தாணி வீட்டுக்கா?
ஏ சரி சரி.
யாரு குந்தாணி?
தண்ணி
ஐயோ, கொடி ரொம்பலாம் இருக்கும் போல இருக்கு.
ரஞ்சனியா? அடியே ரஞ்சனி சிவனேன்னு இருக்க பிள்ளைய குந்தாணி வீட்டுக்கு வந்திருக்கேன். எங்கடா சருமியா அப்படின்னு கேட்டா ரஞ்சனின்றியாடி.
நான் ரொம்ப அழகா இருக்கேன் ஐயா.
புனானி என்ன புனானி நீல புனானி
நான் ரொம்ப அழகா இருக்கேன். சாய்கிரி, சாய்கிரி, இங்க வந்து பாரு, உனக்கு ஒண்ணு கேக்குறேன் பாரு. இங்க பாரு சாய்கிரி,
இதான் சரிமி
ம், correct, very good very good.
சாய்கிரி இங்க பாரு சாய்கிரி.
இதான் சரிமி.
நான் அழகா இருக்கேனா அம்மா அழகா இருக்காங்களா? இங்க பாரு சொல்லு.
அம்மா அல்ல
யார் அழகு? இங்க பாரு, இங்க பாரு சொன்னாலும் தெரியும். நான் அழகா, சாய் அம்மா அழகா,
அம்மா அல்ல
ஆ, அம்மாதான் அழகு.
சருமி அழகா, காயத்ரி அழகா?
பாத்தீங்க
ஏய், அன்னைக்கு என்ன என்னைய சொன்ன? நான் என்னைய சொன்னேன், நான் அதே இப்ப அழகா இருக்கேன்னு.
இல்ல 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 இல்ல, ஷர்மி தான் அழகு.
நீரா அல்ல.
ஆ, நான் தான் அழகு. Very good.
வேற மாதிரி.
என்ன பண்ணி வச்சிருக்க? பிச்சு வச்சிருக்கியா? இப்படி செய்யலாமா? ஆ, இப்படி பண்ணலாமா? பண்ணலாமா? அப்போ நீ பார்க்குற ரிமோட்டை மட்டும் அங்கே நான் பத்திரமா வச்சுருக்க, இதை மட்டும் பிச்சு வச்சுருக்க. ஆ, பாரு என்னைய, இப்படி பண்ணலாமா? பண்ணலாமா? அப்புறம் எப்படி டிவி பார்ப்ப? எப்படி பேட்ரி தனியாக, இது தனியாக, இது தனியாக எல்லாத்தையும் உடச்சி வச்சுருக்க. ம், அப்பாட்ட சொல்லவா? ஆ, என்னைய பாரு, அப்பாட்ட சொல்லவா? வேணாம்மா, சொல்லுவேன் சொல்லுவேன் நான் உன்னை அடிக்கட்டும். இங்கே பாரு பேட்ரியை.
இந்த
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த video Sunday vlog சூப்பராக போயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த video வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
கூடவே அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இந்த கணேசை கூப்பிட்டு உட்கார வைக்கிறதே பெரிய அபூர்வம்.
பாய் பாய் சொல்லி பாய் சொல்லி
வீடியோக்கு வருவியா வர மாட்டியா?
சொல்ற வரேன் வரேன்.
அவரை பிடிக்க முடியாதுங்க அப்படின்ற மாதிரி இவனை கூப்பிட்டு video எடுக்கங்களே இவன் பெரிய பாடாக இருக்கு. சரி பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
ஹரிஸ் பாய் சொல்லிடு.
சரி பாய் சொல்லிடு.
Bye bye.
ம்.